கோபாலனா கோபி கோபாலனா கோபி கோபாலனா பஜோரே. ஆமா, கோபிகைகள்லாம் ராசலீலா பண்ணுவா கிருஷ்ணரோடன்னு நம்ம ரீசெண்டாக ராசலீலா பிளாக்ல எல்லாரும் தெரிஞ்சுட்டோம். இப்போ அதில் ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ரொம்ப ஆசைப்பட்டு ராசம் பார்க்கணும், தன்னோட கிருஷ்ணர் ராசலீலா பண்ணணும்னு ஆசைப்பட்டாராம். அவர் ஒரு பெரிய செலிபிரிட்டி கெஸ்ட். அவரை பத்தி இந்த ஸ்டோரி மூலயமா தெரிஞ்சுக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். எல்லாரும் அந்த கெஸ்ட் யாருன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? ஆமா, அவர் வேற யாரும் இல்லை, நம்மளோட சிவபெருமான் தான். அவர் என்ன பண்ணார்னா, ரொம்ப ரொம்ப அவருக்கு இஷ்டமா போயிடுதான். தென்னோ ராசம் நடக்கிறது நைட்ல நித்திய லீலையா, நம்மளும் இதுல கலந்துக்கணுமே, குட்டி கிருஷ்ணரோட நம்மளும் ராசம் பண்ணணுமே அப்படின்னு மனசுல தோணிடுதான். வராராம் பிருந்தாவனத்துக்கு நேர கைலாசத்துலேருந்து வந்து தன்னோட ஜடாமுடியோட ருத்ர ரூபத்தோட வந்து டமருலாம் வாசிச்சுண்டு பிருந்தாவனத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே பிருந்தாதேவி அவர்கிட்ட ப பிருந்தாதேவி தானே அங்க வந்து காவல் தெய்வம், சுத்தி அவளோட வனமாச்சே. அவ வந்து, என்னம்மா யார் இது? ஓ, நீங்க ருத்ர ரூபத்தோட இருக்கிறதுனால சிவபெருமான்னு தெரியறது, நீங்க உள்ள வாங்கோ அப்படின்னு கூப்பிடுறா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் ராசம் பார்க்க போனோம், இன்னைக்கு நைட்டு நான் வந்தேன்னா ராசலீலா பார்த்துடலாமா, கிருஷ்ணரை பார்க்கணும், எனக்கு தரிசனம் கிடைக்கணும், குட்டி கிருஷ்ணர் ராசம் பண்றதை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ பிருந்தாதேவி சொன்னானா, கண்டிப்பா முடியாது, ஏன்னா கோபிகைகளோட மட்டும்தான் அவர் ராசம் பண்ணுவார் அப்படின்னு பிருந்தாதேவி தடுத்துடுறா. அப்புறம் சிவபெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? எந்த ஒரு வேலையும் நம்ம பண்ணணும்னா நமக்கு முதல்ல பெருமாளோட அனுகிரகம் வேணும். அதுக்கு பெருமாளோட அனுகிரகத்துக்கு முன்னாடியும் ஒருத்தரோட அனுகிரகம் வேணும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், நம்ம மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் தான். இங்க பிருந்தாவனத்துல மகாலட்சுமி தாயாரா இருக்கிறது யாருன்னா ராதை. இப்ப ராதையோட அனுகிரகம் இருந்தாதான் கிருஷ்ணரோட தர்ஷனே கிடைக்கும் இல்லையா? ஒரு அம்மாக்கு என்னைக்குமே தன்னோட எல்லா குழந்தைகளையும் ஒன்னா பாவிக்கிறது மட்டும்தான் தெரியும். அதாவது எப்பேற்பட்ட குழந்தையா இருந்தா கூட, அதாவது தனக்கு கஷ்டம் ரொம்ப கொடுக்குற குழந்தையா இருந்தாலும், தன்னை நன்னா பார்த்துக்கிற குழந்தையா இருந்தாலும், எல்லா குழந்தையும் ஒன்று தான் அம்மாக்கு. அம்மாவோட மனசுக்கு, அம்மாவோட அன்புக்கு எல்லா குழந்தையும் ஒன்று தான். இப்போ அப்படி இருக்கும்போது மகாலட்சுமி தாயாரான ரூபமாக இருக்கிற ராதை என்ன பண்ணான்னா, அவ வந்து தெரிஞ்சுன்ட்டா, இந்த மாதிரி ருத்ர ரூபத்தோட இருக்கிற சிவபெருமானுக்கு வந்து நம்ம கிருஷ்ணரோட ராசலீலை பண்ணணும்னு ஆசை வந்துடுத்துன்னு தாயாருக்கு தானே தெரியும் குழந்தைகளுக்கு என்ன மனசுல இருக்குன்னு. இப்ப என்ன பண்ணா, லலிதான்னு அவளோட சக்கியை வந்து டெப்யூட் பண்றா. எதுக்குன்னா லலிதா போய் இப்ப சிவபெருமான் கிட்ட பேசணும். என்ன பேசினா தெரியுமா? லலிதா சகி வந்து சிவபெருமான் கிட்ட வந்து தன்னோட கோபி பாவத்தையும் சகி பாவத்தையும் எப்படி இன்ஸ்டிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத கத்துத்தரா, இனிஷியேட் பண்றா அந்த ஃபீலிங்ஸை. ஸோ that அவரால் வந்து ஒரு கோபியா கிருஷ்ணரை வந்து பார்க்க முடியும். எப்போ கோபியா பாவத்தோட கிருஷ்ணரை நம்ம வந்து சேவிக்கிறோமோ, தியானம் பண்றோமோ, அப்ப ராசலீல நித்தியப்படி நடக்கும் தானே அவருக்கும். அப்படி கோபி பாவத்தை வளர்த்துக்க வேண்டிய சிவபெருமான் கிட்ட லலிதா சகி இன்னொன்னு சொல்றா, மனசால தியானம் பண்ணிண்டு இந்த யமுனா நதிக்கரையில நீங்க வந்து ராதையும் கிருஷ்ணரையும் தியானம் பண்ணிட்டே இருங்கோ, அவளோட தர்ஷனம் உங்களுக்கு கிடைச்சிடும். அப்புறம் நீங்க யமுனா நதியில வந்து தீர்த்தம் ஆடிட்டு நீங்க வந்து ராசலீலையில கலந்துக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவீங்கோ அப்படின்னு கூட ஒரு சின்ன க்ளூ கொடுத்துட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறா. இப்போ என்னாச்சு தெரியுமா? இவர் வந்து சிவலிங்கமா அங்க உருவெடுத்து அங்க வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கார் ராதை மேலையும் கிருஷ்ணர் மேலையும் யமுனா நதி கரையில. அப்போ ராதை வந்து அங்க வரா. ராதை எதுக்கு வரா தெரியுமா? ராதா ஆத்துல எல்லாரும் சொல்லிட்டா, பெரிய குழந்தை ஆயின்றிருக்க நீ, நீ வந்து சூரிய பகவானுக்கும் நம்மளோட கோமாதாக்கும் அப்புறம் வந்து யமுனைக்கும் சிவபெருமான் இவாளெல்லாம் நீ நித்தியப்படி பூஜை பண்ணணும், அப்பதான் உனக்கு நல்ல கணவனா அமைவான் அப்படின்னு ஒரு க்ளூ கொடுத்துடுறா. அவளும் யமுனா நதிக்கரைக்கு போறதுக்கான க்ளூ கொடுத்துடுறா. இப்ப ராதை வந்து விரதமெல்லாம் இருந்து போய் சூரிய பகவானுக்கு தேவையான அத்தனை பூஜையெல்லாம் பண்ணிட்டு, அப்புறம் கோ பூஜை பண்ணிட்டு, யமுனாக்கு பூஜை பண்ணிட்டு, சிவபெருமானுக்கு பூஜை பண்றதுக்கு அதே சிவபெருமான் யார் மெடிடேட் பண்றாளோ அந்த சிவபெருமானுக்கு பூஜை பண்ண போயின்னு இருக்கா. ராதை இருக்கிற இடத்துல யார் இருப்பான்னு எல்லாருக்கும் தெரியும்ல, நம்மளோட கண்ணையா தான். கிருஷ்ணர் அங்கதான் இருக்கார். வந்துடுறார் ஓடி. ராதை எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவார். ஓடி வரார், பாக்குறார். என்னடா ராதை எங்க போற? நான் தான் உனக்கு எல்லாம் தர வேண்டியவன், நான் தான் உனக்கு எல்லாம் கொடுப்பேன், நீ எல்லாருக்கும் பூஜை பண்ணிட்டு இருக்க, எனக்கு பூஜை பண்ணு, நான் தான் உனக்கு எல்லாம் தரப்போறேன் அப்படின்னு கிருஷ்ணர் ராதை கிட்ட சொன்னாராம். இப்படி ராதை கிட்ட சொல்லிட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து ராதையை பிடிக்க போயிட்டாராம். ராதை ஓடு ஓடுன்னு ஓடுறா. ஏன்னா வந்து அவ விரதத்துல இருக்கா, கிருஷ்ணர் தொடக்கூடாதுன்னு அவருக்கு மனசுல இருக்கு. அப்படி இருக்கும்போது ராதைய கிருஷ்ணர் போய் தொட போன உடனே வெளியிலேந்து சிவபெருமான் வராராம். எதுலேருந்துன்னா லிங்கத்திலேருந்து, தன்னோட லிங்க வடிவிலேருந்து வெளியில வந்து இவா ரெண்டு பேரோட தர்ஷனம் கிடைச்செடுத்து மனசுக்கு வந்து இவாளுக்கு ரொம்ப இவருக்கு ரொம்ப இதமா போயிடுது. அதுக்கப்புறம் கிருஷ்ணர் சொல்றாராம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவருக்கு வந்து சிவபெருமானே வந்து தன்னோட ராசலீலையை பார்க்கணும்னு மனசுல நினைச்சுன்றத போது, இனிமே நீங்களும் கண்டிப்பா ராசத்துல நித்தியப்படி கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு கோபி பிளஸ் ஈஸ்வர், கோபேஸ்வர் அப்படிங்கிற திருநாமமும் இவர் சூட்டுறார். நித்தியப்படி இன்னைக்கு ராசம் நடந்துட்டுருக்கு, இன்னைக்கு நைட்டும் நடக்கும், எல்லா நைட்டும் நடக்கும். எல்லா நைட்லேயும் கோபியா தன்னை வந்து பாவிச்சுண்டு கோபேஸ்வரா வந்து சிவபெருமானும் கலந்துருக்கார் ராசத்துல. இதுதான் இந்த பிருந்தாவன லீலையில ஒரு பெரிய பெரிய முக்கியமான ஒரு லீலை. ஜெய் ஸ்ரீராம்.